மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் இப்போ யாரை பார்த்தாலுமே அவனோட இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதோட வீட்டில் உள்ள ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். அதுக்கான அடுத்தடுத்த வந்து ஸ்டெப்பை நீங்கள் பண்ணுவீங்க. இன்னைக்கு உள்ள ராசி நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணையோட ஒரு முக்கியமான நல்ல காரியம் வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் வீடு நீங்கள் வாங்குற மாட்டா இருந்தாலோ இல்லை வாடகைக்கு நீங்கள் கேட்டு இருந்து அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு வேற இடத்துல நீங்கள் இப்போ கேட்க வேண்டாம், கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும் வாடகை வீடு. இன்னைக்குள்ள ராசி நிறம் வயலட் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு மனக்கசப்புகள் நீங்கும். அப்புறம் ஃபேமிலியில அந்யோன்யம் அதிகமாகும். அதே மட்டும் குழந்தைகள் இன்னைக்கு வந்து பிறக்கத்தான வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஆண் குழந்தையா இருந்தால் உங்களுக்கு இன்னைக்கு இனிமே உங்களுக்கு நாள் வந்து நல்லா இருக்கும். இன்னைக்கு மனசு சந்தோஷமா இருக்கும், காதல் கைகூடும். நீங்க வீடு வாங்குவீங்க. நீங்க கடன் வாங்கிருந்தீங்கன்னா இன்னையோட எல்லாம் வந்து கடனும் க்ளோஸ் ஆயிரும். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரு ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பீங்க. அது பண்ண பண்ண அதில் வெற்றி தான் உங்களுக்கு திரும்ப. அதனால உங்களை நீங்க ஆனந்தம் இல்லை சந்தோஷம் கட்டுமே அடைவீங்க. நீங்க இன்னைக்கு வந்து பண்ற பிளானு எல்லாமே வந்து சக்சஸ் தான். இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க கொடுக்கல் வாங்கல, உங்க பேச்சிலே எல்லாரையும் அப்படியே கவர் பண்ணி நீங்க இப்போ கொடுக்குற மாட்டா இருந்தாலும் கொடுத்துருவீங்க, வாங்க மாட்டா இருந்தாலும் வாங்குவீங்க. அதே மாட்டம் இன்னைக்கு ஆன்லைன் ஆன்லைன் மார்க்கெட்டிங் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். வெள்ளை நிறம் மஞ்சள் நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு பொன் பொருள் ஆடம்பர திங்ஸ் எல்லாம் வந்து சேரும். இல்லை நீங்க வாங்குவீங்க. அதே மட்டும் இன்னைக்கு ஃப்ரீ மைண்டாக இருக்கணும். நீ மனசுல அப்படி குழப்பிட்டு இருக்கக்கூடாது. எதா இருந்தாலும் இன்னைக்கு அதிகமாக ட்ரெஸ் வாங்குவீங்க. அதே மட்டும் ஏதாச்சும் இல்லை விவசாய நிலம் அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு குரு பார்வை இருக்கு. அதனால இன்னைக்கு உங்க நட்பு வட்டாரம் பெருசா இருக்கும். அடுத்து பெரிய தொகை உங்களுக்கு தேடி வரும் இன்னைக்கு. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால இன்னைக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு எப்படின்னா லக்கி டேன்னு சொல்லலாம். இன்னைக்கு உங்களுக்கு வந்து மன நிம்மதி தான். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பிளானிங் தான். இன்வெஸ்ட்மெண்ட் யாராச்சும் பண்ணலாமான்னு, அப்படி புதுசாக தொழில் தொடங்குவீங்க, இல்லை புதுசாக இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு திங்க் பண்ணுவீங்க. நீ பூண்டு வெங்காயத்தை வந்து தவிர்த்துருங்க. என்ன நெஞ்சு எரிச்சல் இருக்கும், அலைச்சல் இருக்கும், இரவு நாள் வந்து நல்லா தூக்கம் இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். ராசி அன்பர்களே, வேற்று மொழி வந்து பேசக்கூடிய அவங்க மூலமாக பணத்தொகை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் அவங்கள அவங்க மூலமா இப்போ நல்ல காரியம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு எல்லாரும் தான் தேவை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதே மட்டும் காரமான உணவை தவிர்ப்பது நல்லது. அதை மட்டும் பழைய பாஷை அவங்கள வந்து இப்போ இந்த கம்பெனியில் வந்து அந்த வேலை பாரு அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ தெரிஞ்சவங்க மூலமா நீங்க வேலைக்கு போகலாம். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி நம்ம எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னைக்கு லைஃப் வந்து ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்க கோவத்தை வச்சுக்கணும். அதை மட்டும் யதார்த்தமா இருக்கணும். அதை மட்டும் விட்டு கொடுத்து போகணும். இன்னைக்கு தேவையில்லாத வந்து சண்டைகள் ஏற்படக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால செலவுகள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பார்த்துருந்தாங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு.